Welcome to Sandhya's world channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்கன் குழம்பு மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு வாணல் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடு ஆனதுக்கப்புறமா நாலு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா தனியா போட்டிருக்கேன். தனியா நல்லா வறுக்கட்டோங்க. அடுப்பு சின்னதுலேயே இருக்கட்டும், ரொம்ப வேகமாக வச்சு வறுத்துறாதீங்க. தீஞ்சிடுச்சுன்னா மசாலா நல்லா இருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளோவோ இல்லைன்னா சின்னதுலேயும் நீங்கள் வச்சுருங்க. பாருங்கள், நான் அதை நல்லா வதக்கி எடுத்துட்டேன். அது ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் அதில் கொட்டி ஆற வச்சுருங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இதையும் லைட்டாக வறுத்து எடுத்துருங்க. பாருங்கள், நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கால் ஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் போடுறேன். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெந்தயம் உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் இதோடய வாசம் நல்லாயிருக்கும். இது குளிர்ச்சின்றதுனால நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதையும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நாலு ஏலக்காய், அன்னாச்சி ஒரு மூணு, ஜாதி பத்திரி ஒன்று, பட்டை நாலு, கடல் பாசி கொஞ்சம், பிரிஞ்சி இலை ஒரு மூணு இல்லை நாலு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு எடுத்துக்கோங்க. கிராம்பு கிராம்பு பார்த்திங்கன்னா ஒரு நாலு போட்டிருக்கேன். இதையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது லைட்டாக போதுங்க, ரொம்ப போனால் வாசம் போயிடும். அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் முந்திரி ஒரு அஞ்சு எண்ணெய் எடுத்திருக்கேன். விரலி மஞ்சள் பார்த்திங்கன்னா ஒன்று பாதியமாக அடித்து போட்டிருக்கேன். ஏன்னா மிக்சி ஜாரில் அரியாதுன்றதுனால. இதையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதையும் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா வானிலையில் கொஞ்சம் கல்லுப்பு போடுறாங்க. ஏன்னா மிளகா நெடி வருன்றதுனால வறுக்கிறதுக்காக நாலு காஷ்மீர் மிளகாயும் நாலு வரமிளகாயும் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட காஷ்மீர் மிளகாய் இல்லைன்னா நீங்கள் வரமிளகாய் ஒரு பத்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கலர் கொடுக்குன்றதுனால நான் காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கேன். இதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க, கருகாமல் பார்த்துக்கோங்க. இதையும் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு மூணு இனுக்கு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வெயிலில் காய வச்சு கூட போடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி மொறு மொறு வந்தோடனே எடுத்துக்கோங்க. இல்லை காஞ்சது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஃப்ரெஷ்ஷாக இருந்தனால நான் வதக்கியிருக்கேன். இப்போ நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கசகசா அந்த சூடுலேயே நீங்கள் வதக்கிடுங்க. கருகிடாமல் எடுத்துருங்க. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி, எடுத்துருவோம். அவ்வளோதாங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துருங்க. நிறைய குவான்டிட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் மிஷினில் கொடுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் இது மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு ஜல்லடை வச்சு நீங்கள் ஜலிச்சு எடுத்துருங்க. பாருங்கள், எவ்வளோ கப்பி வந்திருக்கு. இதெல்லாம் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு காற்று போகாத ஒரு டப்பாவில் போட்டு டைட்டாக மூடி வச்சுருங்க. எனக்கு மொத்தமாக ஒரு இரநூறு கிராம் கிட்ட வந்திருக்குங்க இது. இதில் இந்த சிக்கன் குழம்பு தான் வைக்கணும்னு இல்லை, நீங்கள் nonveg எது வேணால் சமைச்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாகவே இருக்கும். இவ்வளோ நேரம் என்னோடய சேனல் பார்த்தது நன்றிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.